தமிழ்நாட்டுக்கு வந்தா வணக்கம், எனக்கு இட்லியும் பொங்கலும் பிடிக்கும், தமிழ் பிடிக்கும், திருக்குறள் பிடிக்கும், ஓட்டு போடுங்க கேட்கிற பிரதமர். நாம கேட்கிறோம், தமிழ் பிடிக்கும்னு சொல்லிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு எழுபத்தி நாலு கோடி ரூபாய் தான், ஆனா சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஏன் என்று கேட்கிறோம். தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு தான் சொல்லணும்னு ஆளுநரை வச்சு சொல்ல வச்சு ஏக்கத்தனம் பண்ணீங்களே, அதை கேள்வி கேட்க கூடாதுன்னு இன்றைக்கு நாங்க அதை பத்தி தான் கேட்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழின் சிறப்புகளை சொன்ன கால்டுவெல்லையும் ஜியு போப்பையும் ஆளுநர் இழிவுபடுத்தினார, அதுக்காவது கண்டிச்சீங்களா? கேட்கிறோம், சொல்லுங்க. திருவள்ளுவருக்கு ஏன் காவி சாயம் பூசுறீங்கன்னு கேட்கிறோம். இப்படி அத்தனை தமிழ் வேலைகளையும் செஞ்சுட்டு தயவு செஞ்சு வாயால வடையை மட்டும் சுடாதீங்கன்னு தான் அப்படின்னு கேட்கிறோம். இப்படி தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் விரோதமாக இருக்கிற பாஜகவுக்கு பாதம் தாங்கியா இருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட அத்தனை துரோகங்களுக்கு துணையா இருந்தவர் பழனிசாமி. அவர் இப்போ என்ன பிளான்ல இருக்காரு? வாக்குகளை பிரிச்சு பாஜகவுக்கு உதவுங்கிற உதவணும்னு பி டீமா வந்திருக்கிறார் பழனிசாமி. மண்புழுவா ஊர்ந்து பச்சோந்தியா மாறி பாஜகவுக்கு பார்ட்னரா இருந்த பழனிசாமியால தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச நன்மை என்னன்னு ஏதாவது இருக்கா? துரோகத்துக்கு உருவம் இருந்தா அது பழனிசாமி தான்.